ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து உள்ளே வரட்டும், ஆனால் வந்து பொதுச் செயலாளர் பதவியெலாம் வந்து கொடுக்க முடியாது. தொடர்ந்து நான் தான் வந்து பொதுச் செயலாளராக இருப்பேன், வேணால் அவங்களுக்கு இந்த பதவி வேணால் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இபிஎஸ் வந்து இறங்கி வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருக்கு பிறகு எக்கச்சக்கமான மாற்றங்கள் வந்து நடந்துச்சு. ops முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் இபிஎஸ் வந்து இருந்தார், Sasikala கூட ஆதரவாக இருந்தாங்க, அப்புறம் Sasikala வெளில போனாங்க, திரும்ப ops இபிஎஸ் வந்து இணைஞ்சாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வந்து வெளில போனாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான குழப்பமான ஒரு சூழல் தான் வந்து அதிமுகவில் வந்து இருக்குது. ஆனால் இப்போ திரும்ப அதிமுக வந்து வலிமை வாய்ந்த ஒரு கட்சியாக கொண்டு வருவதற்கு வந்து இபிஎஸ் வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா ops மற்றும் தினகரன், Sasikala இவங்களெல்லாம் வந்து இணைப்பதற்கான ஆலோசனை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து மூத்த நிர்வாகிகள் மூலமாக நடக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து எடப்பாடி Palanisamy யை தவிர்த்துட்டு செங்கோட்டையன் உட்பட மூத்த நிர்வாகிகள் பலரும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தனித்து தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியாக நம்மளால் வந்து உருவாகவே முடியாது. எல்லாருமே வந்து தனித்தனியாக இல்லாமல் ஒன்றிணைந்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவாக வந்து நம்ம தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். அதனால் கொஞ்சம் நீங்களும் வந்து இறங்கி வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இபிஎஸ் கிட்ட தொடர்ந்து வந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து எடப்பாடி Palanisamy கட்சியை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருந்தாலுமே கூட தேர்தல் நேரத்தில் செங்கோட்டையன் வெளில போகிறது, ops ஆதரவாளர்களை வந்து பிரிக்கிறது, இல்லை தினகரனுக்கு ஆதரவாக சில பேர் வெளில போகிறது, இந்த மாதிரி நடந்தாலே அதிமுக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் போயிடும். திமுகவுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேவராக வந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து முன்னாள் அமைச்சரான வைகை செல்வன் வந்து இப்போ ஒரு புதிய ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காரு. அதிமுகவினுடைய பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு செய்தியாளர்கள்கிட்ட அவர் வந்து பேசினார். அப்போ வந்து வரப்போகிற 2026 தேர்தலை வந்து கட்டாயம் கட்சியிலேருந்து வெளில போனவங்க எல்லாருமே திரும்ப வந்து கட்சியில் வந்து இணைவாங்க, அதற்கு வந்து எடப்பாடி Palanisamy வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் அதிமுக வட்டாரத்தில் வந்து விசாரிக்கும் பொழுது தான் தான் வந்து பொதுச் செயலாளராக வந்து இருப்பேன் அப்படின்னு இபிஎஸ் வந்து பிடிவாதமாக ரொம்ப உறுதியாக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை Sasikala, தினகரன், ops இவங்கெல்லாம் வந்து இணைஞ்சாலுமே கூட Sasikala வுக்கு வேணால் வந்து அவைத்தலைவர் பதவியை வந்து கொடுங்க, ஆனால் வந்து பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, நான் தான் வந்து தொடர்ந்து பொதுச் செயலாளராக இருப்பேன் அப்படின்னு இபிஎஸ் வந்து ரொம்ப உறுதியாக சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் Sasikala வந்து உள்ளே வராங்க அப்படிங்கிற பட்சத்திலே கட்சிக்கு இன்னொரு புது தெம்பு வந்து கிடைக்கும், அது வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்களாம். இன்னொரு புறம் வந்து Sasikala தரப்புமே எடப்பாடி Palanisamy யை தலைமையை வந்து ஏற்பதற்கு வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை வந்து நிரூபிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து சட்டசபையில் வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்து ops நம்ம எடப்பாடி Palanisamy க்கும் அதிமுகவுக்கு ஆதரவாக சில விஷயங்களை வந்து பண்ணாதான் நம்மளால் வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து சபாநாயகருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் வந்து தோல்வியில் தான் வந்து முடிஞ்சுது. ஆனால் அந்த தீர்மானத்தில் வந்து கலந்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் வந்து முனுசாமி உட்பட அதிமுக இருக்க சீனியர்கள்லாம் வந்து பேசி செங்கோட்டையனை வந்து வழிக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி ஓபிஎஸ்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சட்டசபையில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஆரம்பத்தில் அதிமுகவை சேர்ந்தவங்க அவர் வந்து கண்டுக்கல அப்படின்னாலுமே கூட அதுக்கப்புறம் போக போக அவங்களுக்குள்ள இணக்கமான சூழல் வந்து உண்டானுச்சுன்னு சொல்லப்படுது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் சபாநாயகருக்கு எதிராக ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இதனால் வந்து ops, சிபிஎஸ், Sasikala இவங்க எல்லாமே கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைவாங்க அப்படிங்கிறது வந்து உறுதியாக வந்து தெரிய வருது. இவங்க எல்லாம் ஒன்றாயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து திமுகவுக்கு பெரிய அளவில் வந்து சிக்கலை வந்து ஏற்படுத்தும். நன்றி.